அதுவும் குறிப்பாக சில கல்லூரிகளில் மட்டும் மாணவர்கள் தமக்குள்ள ஒரு குழு அமைச்சிட்டு ஒருவருக்கொருவர் சண்டையிடும்போது ரயில்வே சொத்துக்கள், ரயில் பயணிகள் மற்றும் இதர பொதுமக்களின் பாதுகாப்புக்கு குந்தகமாக செயல்பட்டு வந்தார்கள், செயல்பட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த ஒரு வருட காலமாக இத்தகைய நடவடிக்கைகளை கட்டுப்படுத்தும் முறையில் கடுமையான நடவடிக்கையை தமிழ்நாடு ரயில்வே காவல்துறை எடுத்து வருகிறது. அவர்கள் எத்தகைய செயல்களில் ஈடுபட்டாலும் உடனுக்குடன் அவர்களை கைது செய்து அவர்கள் பெற்றோர்களை வரவழைத்து அவர்களுக்கும் தெரிவித்து கல்லூரி நிர்வாகத்துக்கும் தெரிவித்து என பல வகைகளில் இத்தகைய நடவடிக்கைகள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளன. இருப்பினும் சில சமயங்களில் இத்தகைய நிகழ்வுகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. அது சம்பந்தமான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் சென்னை எஸ்பி திரு ஈஸ்வரன் மற்றும் கல்லூரி முதல்வர் இருவரும் இணைந்து இத்தகைய நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்தார்கள். மாணவர்கள் மிகுந்த ஆர்வத்துடன் கலந்து கொண்டார்கள். இத்தகைய சம்பவங்களில் ஈடுபடுவதனால் அவர்களது எதிர்கால வாழ்க்கை எவ்வாறு பாதிக்கப்படும், சட்டப்படியாக நடவடிக்கை எடுக்கும்போது எதிர்காலத்தில் அவர்களது வேலை வாய்ப்புகள், உயர்கல்விகள், வெளிநாட்டுக்கு செல்வது போன்றவை எவ்வாறு பாதிக்கப்படும், அவர்களது குடும்ப சூழ்நிலை, சமூகத்தின் சூழ்நிலை, நாட்டின் அமைதி நிலை போன்றவை எவ்வாறு இத்தகைய செயல்களால் பாதிக்கப்படும் என்பது குறித்து விரிவாக எடுத்துரைத்தோம். அவர்கள் மிக ஆர்வமுடன் கேட்டுக்கொண்டார்கள். அவர்களது தன்னம்பிக்கையை வளர்க்கும் பொருட்டு சில அருமையான கருத்துக்களை எஸ்பி ஈஸ்வரன் அவர்கள் கூறினார்கள். தன்னம்பிக்கையுடன் வாழ வேண்டும், நிச்சயமாக நல்ல எதிர்காலம் உண்டு, நல்ல நண்பர்களுடன் சேர வேண்டும், குற்றச் செயல்களில் ஈடுபவர்களை கண்காணிக்க வேண்டும், அவர்களுடன் சேரக்கூடாது, இதனால் எத்தகைய பாதிப்புகள் ஏற்படும் என்பதை மிக அழகாக ஒரு கலந்துரையாடல் போடு இந்த நிகழ்ச்சி அமைந்தது. இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று கருதுகிறேன். எதிர்காலத்தில் நிச்சயமாக காவல்துறைக்கும் சரி, நாட்டுக்கும் சரி, பொதுமக்களுக்கும் சரி இந்த மாணவர்கள் உதவியாக இருப்பார்கள் என்பதில் நிச்சயமாக நம்பிக்கை உண்டு.
சார், கடந்த காலங்களில் தொடர்ச்சியாகவே இது மாதிரி நம்ம விழிப்புணர்வு இந்த ரயில்வே காவல்துறை மூலமாக ஏற்படுத்தப்பட்டு வந்துட்டு இருக்கு. குறிப்பாக சென்னையில் ஒரு 3 கல்லூரி. ஆனால் திரும்ப திரும்ப அவங்க எவ்வளோ நடவடிக்கை எடுத்தாலுமே, கைது நடவடிக்கை எடுத்தாலுமே அந்த மாணவர்கள் திரும்ப அந்த பக்கம் தான் போகிறாங்க. இது முற்றிலுமாக ஒழிக்க முடியாதா?
இல்லை, கடந்த காலத்துக்கு இப்போது உள்ள வித்தியாசம், இப்போ நாங்கள் மும்முனையில் இதை அணுகிறோம். பெற்றோர்கள், கல்லூரி நிர்வாகம், காவல்துறையினர். பெற்றோர்களை வரவழைத்து கல்லூரி நிர்வாகத்தை வச்சு அந்த மாணவர்களை வச்சு யார் அந்த குற்றம் செய்தவர்களை அவர்களை கண்டித்து, ஆனால் நிச்சயமாக ரிமாண்ட் பண்ணுறோம். பட் எதிர்காலத்தில் இதனால் எத்தகைய பிரச்சனைகள் வரும் என்பதை தெளிவுபடுத்துகிறோம். இது கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, ரொம்ப ஃபுல்லாக குறையல, கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இத்தகைய விழிப்புணர்வு நிகழ்ச்சியால் நிச்சயம் நல்ல இது ஒரு அடிப்படையில் தன்னம்பிக்கை குறைவு தான் காரணம்.
அதே போல் ஆபத்தான வகையில் பயணிக்கிற வீடியோ கூட ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி வந்துச்சு.
சார், குறிப்பா அந்த ரூட்டு தலை பிரச்சனைனால தான் இது எல்லாமே.
தொடர்ச்சியாக ஆபத்தான முறையில் பயணிக்கிறாங்க. அதை தடுக்கிறதுக்கு நம்ம என்ன சார்?
இல்லை, ஆபத்தான முறையில் இந்த அட்வென்ச்சரஸ் ரயில்பாங்க, அது கடந்த ஒரு 8 மாதமாக இல்லாமல் இருந்துச்சு. ஏன்னா ரயில்வே பாதுகாப்புத்துறை அந்த ஆர்பிஎஃப்னு சொல்லுவாங்களே, அவங்களும் நானும் சேர்ந்து ரொம்ப இணைந்து ஒரு கடுமையான நடவடிக்கை எடுத்தோம். கடந்த வாரத்தில் அது 2 ஒரு சம்பவங்கள் நடந்திருக்கு. அதில் குற்றவாளிகளும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதில் வந்து நாங்கள் ரயில்வே நிர்வாகம், ரயில்வே பாதுகாப்பு படை, தமிழ்நாடு ரயில்வே காவல்துறை மூணுமே சேர்ந்து செயல்பட்டு வரோம். அது வாய்ப்பு கம்மி.
சார், அந்த ரூட்டு தலையை மையமாக வச்சு தான் பல்வேறு பிரச்சனைகள் எழுது. அதை தடுக்கிறதுக்கு என்னென்ன வழிமுறைகள்
அதுக்கு தான் இந்த விழிப்புணர்வு. இது வந்து காவல்துறையால் மட்டும் முடியாது. கல்லூரி நிர்வாகம், பெற்றோர்கள், சக மாணவர்கள் எல்லாருமே சேர்ந்து எடுக்க வேண்டிய ஒரு அடிப்படை. இது அடிப்படையில் தன்னம்பிக்கையை வளர்க்கணும். எதிர்காலத்தில் வேலைவாய்ப்பு உண்டு அப்படிங்கிறத உறுதிப்படுத்தணும். இப்போ இந்த கல்லூரியில் பாருங்கள், போட்டித் தேர்வு பயிற்சி மையம்னு இருக்குது. அதில் சேர்றதுக்கு ஊக்குவிக்கணும். தனி மனித ஒழுக்கத்தை வளர்க்கணும். அதுக்கு வந்து அந்த மாதிரி மாணவர்கள் காவல்துறையின் ஒரு சுமூகமான இணைப்பு, இந்த மாதிரி கலந்துரையாடல் அடிக்கடி நடக்கணும்.
சார்? இப்போ குறிப்பாக இந்த மாணவர்கள் பிரச்சனையை தவிர்த்து ரயில் நிலையங்களில் போலீஸோடைய பாதுகாப்பு எண்ணிக்கை மிக குறைந்த அளவில் தான் இருக்குன்னு சொல்லி ஒரு பொது குற்றச்சாட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் போன வருஷம் பெருங்குடியில் ஒரு பொண்ணு ரயிலிருந்து தள்ளி கொலை பண்ணப்பட்டாங்க. ஆனால் அதே பெருங்குடியில் தான் சில தினங்களுக்கு முன்னாடி ஒரு பெண் உட்காந்துருக்கும்போது தாலி செயின் அறுத்துட்டு போனாங்க. ஸோ இது மாதிரி சம்பவங்கள் நடக்கும்போது மட்டும்தான் காவல்துறை வந்து பணியில் இருக்காங்க, மற்ற நேரங்கள் இல்லைன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இது எப்படி இதை தவிர்க்க முடியும்?
தமிழக ரயில்வே காவல்துறையில் போதுமான அளவுக்கு ஆளுநர்கள் உள்ளார்கள். ஆளுநர்கள் வந்து சில இடங்களில் அதிகமாக இருப்பாங்க. ஏன்னா பேசஞ்சர் டிராஃபிக்னு சொல்லுவாங்க, அது ரொம்ப ஹெவியாக எங்கே இருக்கோ அங்கே தான் அதிகமாக இருப்பாங்க. மற்ற இடங்களில் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்க வாய்ப்பு உண்டு. இப்போ அந்த ஆளுநர்களின் எண்ணிக்கையை உயர்த்தும் ஒரு முயற்சி நடைபெற்று வருகிறது. பல இடங்களில் ரீடிப்ளாய்மெண்ட்னு சொல்லுவாங்க. அதில் இப்போ பெண்கள் பயணிக்கிற கம்பார்ட்மெண்ட் எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து எஸ்கார்ட்னு போட்டு விட்றோம். பெண்கள் இப்போ நீங்கள் சொன்னீங்களே அந்த ரீல் எடுக்கிறாங்கன்னு, அதில் வந்து 8:30 வரை வர்ற ட்ரெயின் ஃபுல்லாகவே வந்து ஒரு பீட் கான்ஸ்டபிள் வந்துக்கிட்டே இருப்பார். அந்த சம்பவம் நடந்தது 8:50. கல்லூரி மாணவர்கள் வரமாட்டாங்க, முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற நேரத்தில் அவங்க பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இரவு நேரத்தில் எங்கே இருந்தாலும் சரி, ஆர்பிஎஃப்பும் நானும் சேர்ந்து நாங்களும் சேர்ந்து ஒரு கம்பார்ட்மெண்ட்டுக்கு ஒரு பிசின்னு அனுப்புகிறோம். அட்வான்ஸ் இன்டிமேஷன் கொடுக்குறோம். உள்ளே போய் அவேர்னஸ் பண்ணுறோம். அலாம் பட்டன் இன்ஸ்டால் பண்ணுறோம். சிசிடிவிங்கிறது எங்களுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். சிசிடிவி வந்து யாருமே தப்ப முடியாது அப்படின்னு சொல்லி இப்போ காவல்துறை தலைமை இயக்குநர் அந்த சிசிடிவியை எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்னு நாங்கள் ஒரு கலந்தாய்வு கூட்டம் போட்டு ரயில்வே துறையை ஒத்துக்கிட்டு அந்த வேலையும் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இனிமேல் குற்றவாளிகள் தப்பிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
எவ்வளோ மாணவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இந்த பிரச்சனையில் ஈடுபட்ட மாணவர்கள்?
புள்ளி விவரம் கரெக்டாக சொல்லு.
சார், இப்போ மாணவர்கள் இந்த தூங்கிட்டு வராங்க அந்த ரயிலில், அதை தடுக்கிறதுக்கு இந்த தானியங்கி கதவுகள் வச்சாங்களா?
கோரிக்கை வச்சிருக்காங்க பொதுமக்கள். அது மாதிரி ஏதாவது திட்டம் இருக்கா? ஐசிஎஃப் நிறுவனத்துக்கிட்ட நீங்கள் என்ன சொல்றீங்க?
இல்லை, இது வந்து பரிசீலனை இருக்குது. அதனால் நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது. இப்போது மெட்ரோ ரயில் இருக்கு இல்லையா, அதுக்கும் மற்ற ட்ரெயினுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இது சம்மந்தமான பல கூட்டங்கள் நடைபெற்று வருகிறது. எதிர்காலத்தில் நல்லது நடக்கும் நம்புவோம்.
Okay, thank you.